ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையின் அடுத்த கட்டம் அதிபர் ஆட்சி முறைதான் என நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி விமர்சித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையால் மாநிலத்தின் பிரச்சினைகள் மறைக்கப்படும் எனவும் குழப்பமான சூழல் ஏற்படும் எனவும் சாடினார்.
ஒரு குழப்பத்தில் கொண்டு போய் நிறுத்தி இந்த தேர்தலில் மாநில கட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வலு இழக்க செய்யக்கூடிய ஒரு தேர்தலை நோக்கித்தான் இந்த சட்ட மசோதா நம்மளை அழைத்து செல்லும். அதை தாண்டி இது ஒரு பிரசிடென்ஷியல் ஸ்டைல் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கு தான் வழிவகுக்கும். இது அடுத்த கட்டம் அங்குதான் போய் நிற்கும்.
நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது சாத்தியமானது அல்ல எனவும் கனிமொழி எம்பி குறிப்பிட்டார்.
பல மாநிலங்கள்ல ஒரு கட்டமாக தேர்தல் நடத்த முடிவதில்லை. கிட்டத்தட்ட 7 கட்டமாக 6 கட்டங்களாக தேர்தல் நடத்துகிறார்கள். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில எப்படி நாடு முழுவதும் தேர்தலை அதே நேரத்தில் மாநிலங்களுக்கான தேர்தலையும் சேர்த்து நடத்துவதென்றால் அதற்கான லாஜிஸ்டிக்ஸ் எங்கிருந்து வரும்?
இந்த மசோதா அரசியலமைப்பு சட்டத்திற்கும் மாநில உரிமைகளுக்கும் மாநில சுயாட்சிக்கும் எதிரானது எனவும் கனிமொழி எம்பி விமர்சித்தார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா அறிமுகத்தின் போது மக்களவைக்கு வராத 20க்கும் மேற்பட்ட எம்பிக்களுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்ப பாஜக தலைமை முடிவு செய்துள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை மக்களவையில் மத்திய அரசு நேற்று அறிமுகப்படுத்தியது. இதற்கு 269 எம்பிக்கள் ஆதரவாகவும் 198 உறுப்பினர்கள் எதிராகவும் வாக்களித்தனர். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு மசோதா அனுப்பி வைக்கப்பட்டது. எனினும் அரசியல் சாசன திருத்த மசோதா என்பதால் இதற்கு 3ல் 2 பங்கு உறுப்பினர்களின் ஆதரவு தேவை என்றும் அந்த அளவுக்கு பாஜக கூட்டணிக்கு கிடைக்கவில்லை என்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே விடுக்கப்பட்ட கொறடா உத்தரவையும் மீறி அவைக்கு வராத 20க்கும் மேற்பட்ட பாஜக எம்பிக்களுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்ப பாஜக தலைமை முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்களில் ஒரு சிலர் மட்டும் கட்சியின் தலைமை கொறடாவிடம் முன் அனுமதி பெற்றதாக கூறப்படுகிறது. எனவே மீதமுள்ள எம்பிக்களிடம் விளக்கம் கேட்கப்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த 5 எம்பிக்களும் அவைக்கு வராதது குறிப்பிடத்தக்கது.
இடஒதுக்கீடு வரம்பை அதிகரித்து இஸ்லாமியர்களுக்கு 50% இடஒதுக்கீடு வழங்க காங்கிரஸ் விரும்புகிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். அரசியல் சாசனம் அமல்படுத்தப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவையொட்டி மாநிலங்களவையில் நடைபெற்ற விவாதங்களின் போது பேசிய அவர், அரசியல் பலம் எதுவாக இருந்தாலும் மத அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை பாஜக அனுமதிக்காது என்றார். OBC இடஒதுக்கீடு தொடர்பாக காங்கிரசிடம் முரண்பாடுகள் இருப்பதாகவும் விமர்சித்தார்.
वो OBC का कोई कल्याण नहीं चाहते हैं। 50% की सीमा बढ़ाकर मुसलमानों को आरक्षण देना चाहते हैं, माननीय धर्म के आधार पर आरक्षण देना चाहते हैं। और मैं आज फिर से एक बार इस सदन में जिम्मेदारी तब के साथ कहता हूं, दोनों सदन में जब तक भाजपा का एक भी सदस्य है, धर्म के आधार पर आरक्षण हम नहीं होने देंगे।
பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசு ஒவ்வொரு மாநிலத்திலும் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரும் என்றும் அமித்ஷா உறுதிபட கூறினார். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து வந்துள்ளது. இதன் காரணமாக சென்னையில் நேற்று காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இந்நிலையில் இரவு நேரத்தில் லேசான மழை பெய்தது. புறநகர் பகுதிகளான அம்பத்தூர், ஆவடி சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பெய்தது. இந்த சூழலில் வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளைக்குள் வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழ்நாடு கடலோரப் பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது. இதேபோல நாளை சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதியால் வங்கக்கடல் பகுதியில் மணிக்கு 45 கிலோமீட்டர் முதல் 65 கிலோமீட்டர் வேகத்தில் கடலில் சூறைக்காற்று வீசும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இதன் காரணமாக புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த விசைப்படகு மற்றும் அனைத்து நாட்டுப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என புதுக்கோட்டை மாவட்ட மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை உதவி இயக்குநர் தெரிவித்துள்ளார். இதேபோல ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் பகுதி மீனவர்களும் இன்று கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விசைப்படகு மீனவர்கள் தங்களது விசைப்படகுகளை ஒன்றுக்கொன்று இடைவெளி விட்டு நங்கூரமிட்டு பத்திரமாக நிறுத்த வேண்டும் என்றும் நாட்டுப் படகுகளை பாதுகாப்பாக கரையேற்றி வைத்துவிட வேண்டும் என்றும் மண்டபம் மீன்வளத்துறை உதவி இயக்குநர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கேட்டுக் கொண்டுள்ளார். தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களில் தொடர் மழையால் பல ஆயிரம் ஏக்கரில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு பகுதியில் பெய்த தொடர் மழையால் கண்டியூர் காளியம்மன் கோவில் தெருவில் மரகதம் என்பவரின் கூரை வீடு இடிந்து விழுந்தது. இதில் மரகதம் படுகாயமடைந்த நிலையில் அவரது 3 மகன்கள், ஒரு மகள் ஆகியோர் லேசான காயமடைந்தனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரத்தநாடு அருகே புலவன்காடு சுற்றுவட்டார பகுதிகளில் அறுவடைக்கு தயாராக இருந்த 1000 ஏக்கர் சம்பா பயிர்கள் முற்றிலும் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. இதனால் ஏக்கருக்கு 30,000 ரூபாய் முதல் 35,000 ரூபாய் வரை இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே வண்டிக்கோட்டம், வடவாதிக்குறிச்சி, நெம்மேலி, ஏத்தக்குடி, தலைமங்கலம் ஆகிய கிராமங்களில் மழை ஓய்ந்தும் வயல்களில் நீர் தேங்கியுள்ளது. இதனால் 1000 ஏக்கரில் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர்.
தமிழ்நாட்டில் ஹோம் ஆஃப் செஸ் என்ற சிறப்பு அகாடமி உருவாக்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்துள்ளார்.
சென்னையில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் பங்கேற்க சென்ற உலக செஸ் சாம்பியன் குகேஷுக்கு வழி நெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்ட காட்சிதான் இது. சிங்கப்பூரில் உலக செஸ் சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெற்று சாதனை படைத்த குகேஷுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதற்காக வாலாஜா சாலையில் இருந்து நிகழ்ச்சி நடைபெற்ற கலைவாணர் அரங்கம் வரை குகேஷ் திறந்தபடி வாகனத்தில் அழைத்துச் செல்லப்பட்டார். மேளதாளத்துடன் அவருக்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. வழிநெடுகிலும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் தேசிய கொடியுடன் குகேஷை உற்சாகமாக வரவேற்றனர்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு ஒரு சைடு வந்து நம்மளுக்கும் அதே ஏஜ் தான் அது, ஆனா நம்மளால அவ்வளவு சாதிக்க முடியலன்னு ஒரு சைடு கஷ்டமாவும் இருக்கு. பரவாயில்ல, அவங்க இந்த ஏஜ்லயே இவ்வளவு பெருசு அச்சீவ் பண்ணிருக்காங்க.
இளம் வயதிலேயே சாதனை படைத்த குகேஷ் தங்களுக்கு முன் உதாரணமாக இருப்பதாக இதில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் தெரிவித்தனர்.
18வது வயதுல 18வது உலக செஸ் சாம்பியன் என்று உயர்ந்து நிற்கும் தம்பி குகேஷை பார்த்து ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ்நாடும் இன்றைக்கு பெருமை கொள்கின்றது. உலக அளவில் செஸ்னா சென்னை, சென்னைனா செஸ் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்துகின்ற வகையில தம்பி குகேஷுடைய சாதனை இன்றைக்கு அமைந்திருக்கின்றது.
செஸ் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற குகேஷுக்கு பாராட்டு தெரிவிக்கும் விழாவில்தான் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இவ்வாறு பேசினார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஒட்டுமொத்த இந்தியாவையும் குகேஷ் திரும்பி பார்க்க வைத்திருப்பதாக கூறினார். குகேஷின் பெற்றோரின் அர்ப்பணிப்பை பாராட்டுவதாகவும் தெரிவித்தார். குகேஷின் சாதனையை தமிழ்நாட்டு மக்கள் தங்களின் வெற்றியாக கொண்டாடுவதாகவும் அவர் பேசினார். குகேஷின் வெற்றி தமிழ்நாட்டில் இனி பல கிராண்ட் மாஸ்டர்கள் உருவாக வழிவகுக்கும் என்றார்.
கிரிக்கெட் எப்படி பட்டி தொட்டி எங்கும் இன்றைக்கு சென்று சென்றிருக்கிறதோ அதே போல தம்பி குகேஷுடைய வெற்றி இன்றைக்கு செஸ் போட்டியையும் தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் சென்று சேர்க்கும் என்பது உறுதியாக இருக்கும். அதன் தொடர்ச்சியாக இன்னும் பல நூறு கிராண்ட் மாஸ்டர்கள் நம்முடைய கிராமப்புறங்களிலிருந்து வருவார்கள். தமிழ்நாடு ஒரு நாள் உலகின் செஸ் தலைநகராக உயரட்டும்.
செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிக்கு முன்பே குகேஷுக்கு முதலமைச்சர் பரிசுத் தொகை அறிவித்ததை குறிப்பிட்ட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், குகேஷோ விலை மதிப்பற்ற பரிசை நமக்கு அவரது வெற்றியின் மூலம் தந்துள்ளதாக தெரிவித்தார்.
உலக சாம்பியன் பட்டத்தை பெற்றிருக்கிறார் நம்ம குகேஷ் அவர்கள். புதிய சாதனை படைச்சிருக்கிறார் நம்ம பையன், சென்னை பையன்.
உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற குகேஷை வாஞ்சையுடன் முதலமைச்சர் வாழ்த்தி உரைத்த காட்சிதான் இது. சென்னை கலைவாணர் அரங்கில் செஸ் சாம்பியன் குகேஷை பாராட்டும் விழாவில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், சென்னை கொரட்டூரில் பிறந்த குகேஷின் வெற்றி தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு உத்வேகமாக இருக்கும் என்று கூறினார். மேலும் திறமை வாய்ந்த சதுரங்க வீரர்களை உருவாக்க புதிய திட்டம் ஒன்றையும் முதலமைச்சர் அறிவித்தார்.
இந்தியாவோட 85 கிராண்ட் மாஸ்டர்களை 31 பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலம் செஸ் விளையாட்டுக்கென ஹோம் ஆஃப் செஸ் என்ற சிறப்பு அகாடமி உருவாக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செஸ் என்பது விளையாட்டை கடந்து வாழ்க்கைக்கு பல்வேறு விஷயங்களை கற்றுத்தரும் என்று முதலமைச்சர் கூறினார்.
செஸ் என்பது வெறும் மைண்ட் கேம் மட்டுமல்ல, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஏராளமான பாடங்களை வழங்கக்கூடியது. நாம விரும்பி நம்முடைய காய்களை விட்டு கொடுத்து வெற்றியை பெறுவோம். அது மாதிரி வாழ்க்கையில வெற்றி பெற, நம்முடைய லட்சியத்தில் வெற்றி பெற நாம் எத்தகைய தியாகத்துக்கும் தயாராக இருக்கணும்.
பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தால் சிப்பாய்களை கூட ராணிக்கு இணையான வல்லமைக்கு மாற்ற முடியும் என தெரிவித்தார். முன்னதாக தமிழ்நாடு அரசு அறிவித்த 5 கோடி ரூபாய்க்கான காசோலையை குகேஷிடம் முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார்.
அவர்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குகேஷ் அவர்களுக்கு 5 கோடி ரூபாய்க்கான காசோலையை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
சர்வதேச அளவில் செஸ் என்றாலே தமிழ்நாடுதான் என்ற நிலையை எட்டியிருப்பதாக 4 முறை உலக சாம்பியன் பட்டம் வென்ற விஸ்வநாதன் ஆனந்த் தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கில் செஸ் சாம்பியன் குகேஷுக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் ஹோம் ஆஃப் செஸ் என்ற புத்தகம் வெளியிடப்பட்டது.
இன்று இந்தியாவிலிருந்து 80க்கும் மேற்பட்ட கிராண்ட் மாஸ்டர்கள் உருவாக அடித்தளமிட்ட திரு விஸ்வநாதன் ஆனந்த் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
பின்னர் பேசிய முன்னாள் உலக சாம்பியன் விஸ்வநாதன் ஆனந்த் 31 கிராண்ட் மாஸ்டர்களை வைத்துள்ள தமிழ்நாடுதான் உலகளவில் செஸ்ஸின் அடையாளம் என்று கூறினார்.
இப்போ 2 உலக சாம்பியன்ஸை வச்சுண்டு 31 கிராண்ட் மாஸ்டர்ஸை வச்சுண்டு தமிழ்நாட்டு இந்தியாவில் மாத்திரம் இல்லை, உலகத்திலேயே செஸ்னா தமிழ்நாடுன்னு சொல்ல முடியும். நான் எதிர்பார்க்கிறேன் இங்கேருந்து இன்னும் வளர்ச்சி இருக்க போகிறது.
தொடர்ந்து பேசிய அவர் நிதானம் மற்றும் கவனச்சிதறல் இன்மை குகேஷின் சிறப்பான பண்புகள் என பாராட்டினார்.
I met Gukesh as a very young GM. இப்போ ஃபோட்டோஸ் வந்துட்டே இருக்கு. Each one younger than the previous one. So, but and always and the dedication and the concentration, Gukesh always had these qualities. This calmness. என்ன நடந்தாலும் நம்ம எஃபெக்ட் ஆகக்கூடாது, அடுத்த நாளுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். That's really a very impressive quality.
சென்னையில் செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் இருந்தே உலக சாம்பியன்ஷிப் வெற்றி பயணம் தொடங்கியதாக விஸ்வநாதன் ஆனந்த் தெரிவித்தார்.
உலக அரங்கில் செஸ் விளையாட்டிற்கு சிறந்த இடம் சென்னைதான் என்று உலக சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷ் தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கில் அரசு சார்பில் நடந்த பாராட்டு விழாவில் பேசிய அவர் தனது சிறுவயது கனவு நினைவாகி இருப்பதாக கூறினார்.
Chennai has It has proudly earned the title of the capital of Indian chess, and I think it's also very safe to say that Chennai, in many, many terms, is also one of the best cities in the world of chess.
Chennai grand master தொடரை தமிழ்நாடு அரசு நடத்தாவிடில் தன்னால் சாம்பியன் பட்டம் வென்றிருக்க முடியாது என்று குகேஷ் தெரிவித்தார்.
I won this tournament, and that's how my whole journey for this world championship started. So I'd like to thank Tamil Nadu government and Udayana personally for making it happen within such a short period of time.
Tamil Nadu அரசு பொருளாதார ரீதியிலும் தனக்கு நிறைய உதவிகளை செய்ததாகவும் அதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டார்.